Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஒரு வழி அடையும் போது புது வழி திறந்த தேவா, திறந்த வாசலை என் வாழ்க்கையில் அடைக்காத ஆண்டவரல்லோ, அடைக்காத ஆண்டவரல்லோ. எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். கடந்து வந்த பாதையில் கண்மணி போல் காத்திட்டீர், கடுகளவும் குறை வைக்காமலே அதிகமாய் ஆசீர்வதித்தீர், அதிகமாய் ஆசீர்வதித்தீர். எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். எப்பக்கம் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி நான் போவதில்லை, அப்பனின் மார்பினில் சாய்ந்தென்றுமே எப்போதும் பாடிடுவேன், எப்போதும் பாடிடுவேன். எப்படி பாடுவேன் நான் என் இயேசு எனக்கு செய்ததை, ஆயுள் முழுவதும் என் கர்த்தருக்காய் ஆத்தும ஆதாயம் செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தாவே, இந்த அதிகாலை பொழுதுல எப்பக்கம் நாங்கள் நெருக்கப்பட்டாலும் எங்களுக்கு ஒரு ஜீவனுள்ள தேவன் இருக்கிறீர். நன்றியோடு கூட இந்த நாளுக்காக ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களை ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பார்க்கிற தேவன். இந்த அதிகாலை பொழுதுல ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக குடும்பங்கள் குடும்பங்களாக நினைந்தருளி எங்களை சூழ இருக்கிற எல்லா பயங்கரங்களுக்கும் நாச மோசங்களுக்கும் விலக்கி காப்பீராக.
இந்த நாளில் கூட அப்பா உலகத்தின் அநேக பகுதிகளில், தேசத்தின் அநேக பகுதிகளில் எதிர்பாராத அநேக சம்பவங்கள் சம்பவித்து அநேகர் வேதனையோடு தங்களுக்கு அருமையானவர்களை இழந்து ஆண்டவரே வேதனையோடு இருப்பாங்களே ஏசப்பா, அவங்களுக்கு எல்லாம் ஆறுதலை தருவீராக. இந்த நேரத்துல கூட கர்த்தாவே எஞ்சி இருக்கிற ஜனங்களுக்காவது நீர் ஆண்டவரே இரக்கம் பாராட்டுவீராக. குற்றங்களை மன்னியும். ஆங்காங்கு திறப்புல நின்று ஜெபிக்க ஒரு பத்து நீதிமானை எழுப்பித்தார். இந்த வேளையிலும் எங்களோடு பேசும், வார்த்தைகளை கொண்டு பேசும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு நிறைவேற்றுகிற தேவன். சங்கீதம் இருபது நான்கு சொல்லுகிறது, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. இந்த வசனத்தை நாம் பார்க்கும்போது, May he grant you according to your heart's desire. இன்னைக்கு உள்ளத்தினுடைய வாஞ்சை, இதை யாராவது அறிந்து கொள்ள முடியுமா என்று சொல்லி நாம் அநேக நேரம் ஏங்குவது உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய உள்ளத்தின் வாஞ்சைகளை மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளுவேன். இந்த வசனத்துல மட்டும் இல்லை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்வார் என்று சொல்லி அவரை நோக்கி பார்த்த பிள்ளைகள், அவரிடத்துல வந்த பிள்ளைகள், அவரிடத்துல கேள்வி கேட்ட பிள்ளைகள் எல்லாரிடத்துலையும் கேட்டது என்ன? நான் இதை செய்ய எனக்கு வல்லமையுண்டென்று நீ விசுவாசிக்கிறாயா? நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். எஸ்தர் ராஜாத்தியை பார்த்து ராஜா கேட்கிறார், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். அதுபோல ஆண்டவராகிய கர்த்தர் நம்மிடத்துல கேட்கிறார். தேவாதி தேவன் சாலமோன்ட்ட கேட்கிறார், உன் மனதுல என்ன இருக்குப்பா விருப்பம், நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள். அப்ப இன்னைக்கு கூட காலையில பார்த்தீங்கன்னா தேவன் சொல்லுகிறாரு, நீ உன்னுடைய மன விருப்பத்தின்படி நான் உனக்கு தருவேன். இன்னைக்கு இந்த இருதயத்துல வச்சு நாம் எவ்வளவு மன விருப்பங்களை வைத்திருக்கலாம். குறிப்பாய் நாம பிள்ளைகள் எல்லாம் பெரிதாகும் போது நம்முடைய மன விருப்பம் அவர்களை குறித்து இப்போ நேத்து வந்ததில்லை, சிறு பிராயம் முதல் அந்த பிள்ளைகளை குறித்து நம்ம மன விருப்பங்களை வளர்த்து கொண்டே இருந்திருப்போம். எல்லாவற்றிற்கும் மேலா பிதாவாகிய தேவன் யாரையெல்லாம் தன்னுடைய குமாரனின் சாயலுக்கு ஒப்பாக முன்குறித்திருக்கிறாரோ அவர்களெல்லாம் முன்னறிந்து தெரிந்து கொண்டு அவர் ஏற்ற காலங்களிலே அவர் பக்கமாக இழுத்து கொள்ளுகிறவர். இன்னைக்கு தாயும் தகப்பனும் கூட அநேக மன விருப்பங்களை உடையவர்களாக நாம் இருக்கலாம். ஒரு சகோதரி சொன்னாங்க, அவங்களுடைய மகள் கடன் சுமை நிமித்தம் தன்னுடைய பிள்ளைகளை கூட விட்டுட்டு தூர தேசத்துல இருக்கும்போது அவர்கள் வந்து சொன்னாங்க, மன வருத்தத்தோடு இருந்தம்மா ஒரு நாள் என்ன செய்யலாம், இந்த பிரச்சனைக்கு எப்படி முடிவு வரும் என்று நினைக்கும் போது கர்த்தர் ஒரு வார்த்தையை காண்பித்தார். அவர்கள் எல்லாரும் சத்துருவின் தேசத்திலிருந்து உன் தேசத்திற்கு திரும்பி வருவார்கள் என்று சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறது. இப்ப அவங்க இன்னும் கண்ணில் பார்க்கல, ஆனா மன குழப்பத்தின் நடுவுல வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது அவருடைய உள்ளத்துல தேவன் வைத்த அந்த வார்த்தையில சந்தோஷமா இருக்கிறாங்க. அப்ப அந்த மன விருப்பத்தை தேவன் அறிந்து அந்த நேரத்துல அவர்களுக்கு தீர்க்க தரிசனம் சொல்ல யாரும் இல்லை. ஆனா அதை நம்பல. அவங்க வேத புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது அந்த வசனம் அவர்களுக்கு சந்தோஷத்தை தந்தது. இன்னைக்கும் அதிகாலை பொழுதுல இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, வழியை திறக்கக்கூடியது, ஆறுதலை தரக்கூடியது. அவர் சொல்லுகிறார், உன் மன விருப்பத்தின்படி நான் உனக்கு தந்தருளுவேன். இது மாதிரி யாருமே சொல்ல முடியாத ஒரு நல்ல வாக்கு தத்தத்தை தேவன் நமக்காக சொல்லி இருக்கிறார். உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக அப்படின்னு சொல்லும்போது and fulfil all your purpose. நமக்கு தேவன் ஒரு பர்பஸோடு நம்மளை படைச்சிருக்கிறாரு. நமக்கு கூட அநேக ஆலோசனைகள் இருக்கும். ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறவர். வாலி பிள்ளைகள் அதை அறியாதபடி அவங்க ஆலோசனையில நடக்கணும்னு பல தீவிரங்கள் காமிக்கலாம். ஆனா ஆண்டவராகிய கர்த்தர் ஞானிகளின் ஞானத்தை அவமாக்குகிறவர். அவர் இந்த உலகத்துல ஏளனமாய் பைத்தியமாய் நினைக்கப்படுகிறவர்களை தான் ஞானியாக மாற்றுகிறவர். இப்ப இந்த புத்தகத்துல சங்கீதம் இருபதுல முதல் ஐந்து வசனங்களை கூட நம்ம வாசிக்கும் போது ஒரு டிரான்ஸ்லேஷன்ல சொல்லியிருக்கு, எப்பெல்லாம் இந்த வாஞ்சைகள் தேவன் எப்படி நடந்து அந்த வாஞ்சைகளை நிறைவேற்றுவார். தொல்லைகள் சூழ்ந்திருக்கையில் நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் பதிலளிக்கட்டும். அப்போ தொல்லைகள் வரும்போது நம்ம தேவனை கூப்பிடுகிறோமா? மனம் சலித்து போகிற அநேகர் உண்டு துன்பத்தின் நேரத்துல, தொல்லையின் நேரத்துல. யாக்கோபின் தேவன் உன் பெயரை முக்கியமாக்கட்டும். அதாவது உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாய் வைப்பேன் ஆண்டு சொல்லி இருக்கிறார். சில நேரங்கள் நம்முடைய பேர் நமக்கே பிடிக்காது. ஏன்னா என்ன இந்த பேரு, இது கிறிஸ்டியன் பேரா இல்லைன்னா வேற ஏதாவது பேரா, இதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்குதா இல்லையா நீ நம்ம குழம்புவோம் பாருங்க. ஆனா ஏதோ தாயோ தகப்பனோ பாட்டியோ தாத்தாவோ யாரோ வைக்கிறாங்க. ஆனா அந்த பெயரை வந்து தேவன் முக்கியப்படுத்துகிற ஒரு தேவன். சில நேரங்களில் நம்ம நினைக்கலாம், இந்த பெயர் யாருமே வைக்காத ஒரு பெயர், என்னுடைய பெயர் கூட ப்ரனவுன்ஸ் பண்ண நிறைய பேருக்கு அப்போல்லாம் தெரியாது. இப்போ ஓரளவு ப்ரனவுன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மோத்திலால் அப்படி சொல்லுவாங்க, வேற என்னென்னமோ சொல்லுவாங்க, மைத்திலி அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ எனக்கு கஷ்டமாக இருக்கும், இந்த பெயர் என்ன யாருமே வைக்காத பெயர். ஆனால் இப்போ பார்த்தா ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெயர் இருக்குது. அப்போ அந்த பெயரை அவர் என்ன செய்வாரா, முக்கியப்படுத்துவார், அதை கீர்த்தி புகழ்ச்சியுமாக மாற்றுவார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த அதிகாலை பொழுதுல சொல்றாரு, உனக்கு உதவி எங்கிருந்து வரும்? பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து உனக்கு ஒத்தாசை வரும். யார் உனக்கு துணை நிற்பா? எங்கிருந்து துணை நிற்கிறாங்க? சியோனிலிருந்து உனக்கு துணை நிற்க நிற்கட்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் உனக்கு துணை நிற்கட்டும். பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லவர், வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி, அத்தனை பெரிய தேவன் உனக்கு துணை நிற்கட்டும். அது எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர் செலுத்தும் காணிக்கைகளைன்னு வரும். இதுல நீ அளித்த அன்பளிப்புகளை, நம்ம காணிக்கைகள் சொல்லும்போது கூட அது ஒரு மாதிரியா இருக்கு. அன்பளிப்பு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம அன்பை வெளிப்படுத்துவதற்கு என்ன செய்யறோம்? அவங்களுடைய மற்றவர்களுக்கு நம்ம மிகவும் சிறந்தது எதுவோ அதை கொடுப்போம். அதான் அன்பளிப்பு. சில பேர் என்ன செய்வாங்க, அவர்களுக்கு வந்த அன்பளிப்பு ப்ரெசன்ட்ல ஏதாவது எவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி இருந்திருக்கும், அதை கொண்டே கொடுத்துருவாங்க யாருக்காவது, லேபிள் மாற்றி அப்படிலாம் கொடுக்குறவங்க உண்டு. அது அன்பளிப்பு கிடையாது. இருக்கிறதுல பெஸ்ட் நம்ம கொடுக்கறது. அது மாதிரி கர்த்தருக்கு நீ கொடுத்த அன்பளிப்புகள் அதையெல்லாம் நீ செலுத்துகிற பலிகளையெல்லாம் கர்த்தர் ஏற்றுக்கொள்ளட்டும். உனக்கு எல்லாவற்றையும் தருவார் என்று நம்புகிறேன். உன் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று நம்புகிறேன். தேவன் உணவுக்கு உதவும் போது நாங்கெல்லாம் சந்தோஷம் அடைவோம், தேவனுடைய நாமத்தை துதிப்போம். நீ கேட்டவற்றை எல்லாம் கர்த்தர் தருவார் அப்படின்னு போட்டிருக்கு. இன்னைக்கு நாம ஆண்டவர் கேட்கிறாரே, நீ உன் மன விருப்பங்களை. அப்ப அந்த மன விருப்பம் நம்ம யார்ட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. சொல்லினா சொன்னோம்னா அவங்க என்ன செய்வாங்க, அதை மறுதளிப்பாங்க. இல்லை இப்படிலாம் கர்த்தரும் சொல்ல முடியாது, நாங்களும் வரத்துக்கு ரெடியா இல்லை, உங்களோடு கூட இந்த ஊழியம் நிற்கட்டும், ஊழியம் செய்ய நாங்கள் வரமாட்டோம், இந்த தேசத்துக்கு நாங்கள் வரமாட்டோம், இந்த காரியத்தை செய்ய மாட்டோம், இந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை விட மாட்டோம், இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வர மாட்டோம். பலது ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம யார்ட்டையும் சொல்ல வேணாம். கர்த்தர் சொல்றார், நீ என்ன நினைக்கிற, உன் மன விருப்பம் என்ன, அதுதான் எனக்கு மெயின், அதை நான் என்ன செய்வேன், நிச்சயமாய் நிறைவேற்றுவேன்னு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. மத்தேயு இருபத்தி ரெண்டு எட்டு முதல் பதினாலுல கூட பாருங்க, நினைச்சு கூட பார்க்க முடியாத அற்புதத்தை தேவன் செய்வார். என்னுடைய மகனுடைய திருமண நாளுக்கு முந்தின நாள் பார்த்தீங்கன்னா அவனுடைய அவனுக்கு அதிகமான எதிர்ப்புகள். எங்களுடைய குடும்பத்தில் அப்படிதான் மனுஷ சத்துருக்கள் எக்கச்சக்கமா எதிரிகளாக தான் இன்னைக்கும் இருக்கிறாங்க, அன்னைக்கும் இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில என்னுடைய மகன் போய் ராத்திரி போய் நல்லா பிரியாணி அது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு டைஜஸ்ட் ஆகாமல் இருந்த நேரத்தில் நான் அந்த நாளில் ஒரு நல்ல மகன், என்னுடைய மகனை போல ஒரு ஊழியக்காரன் நினச்சிருந்தேன். அந்த மகன் என்னைக்கும் இருக்கிறாங்க, ஆனால் கொஞ்சம் அறியாமை காணப்படுது. அதனால் நான் கொஞ்சம் விலகி இருக்க அந்த பாடல்கள் பாடுவதில்லை. அதில் ஒரு பாடல் பாடிட்டு இருந்தது. அப்போது சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகி நான் அதை ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன். ரொம்ப பிடிச்ச வசனம். பிறருக்காக ஜெபிப்பேன். என்னுடைய பிள்ளைகளில் அந்த மகனுக்காக, என்னுடைய மகனுக்காக ஜெபித்து கொண்டு இருந்தேன். அப்போ அதில் சொல்லப்பட்டிருந்தது, சின்னவன் என்னை நீர் பெருகச் செய்தீர் அப்படின்னு சொல்லி, நினைச்சு கூட பார்க்க முடியாத என்னுடைய வாழ்வினுடைய அந்த திறந்த வாசலை தந்தீர் அப்படின்னு சொல்லி அந்த பாட்டு பாடும்போது அதோடு சேர்த்து நானும் சேர்ந்து பாடிக்கொண்டே இருந்தேன், ஜெபித்து கொண்டே இருந்தேன். கர்த்தரை மு கர்த்தரிடத்துல முறையிட்டு கொண்டிருந்தேன். கர்த்தர் தடைகளை மாற்றினார். ஒரு தடை இல்லை, சூழ சூழ தடைகள். என்னுடைய ஹஸ்பண்டும் டயாலிசிஸ் பண்ணி அது பீக் லெவல் சுகமில்லாத நிலைமை. அந்த நிலைமையில எந்த வினாடியும் அவங்களுக்கு அந்த மைண்ட் அப்செட் ஆயிரும், அந்த வேற ஸ்டேஜுக்கு போயிடுவாங்கன்ற நிலைமையில அவங்கள ஒளிச்சு வச்சு அங்கேயும் எங்கேயுமா வைத்து சில கடைசியில தான் மேரேஜ் முடிஞ்ச அப்புறம் கொஞ்ச நேரம் நாங்கள் அங்கே வச்சு மறுபடியும் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டோம். அந்த அளவுக்கு நெருக்கமான நேரம். இன்னைக்கு நினைத்து கூட பார்க்க முடியாத நேரத்துல நினைக்காத உதவிகளை ஆண்டவர் தருவார். சியோனிலிருந்து அவர் துணை நிற்பதை உறுதிப்படுத்துவார். மத்தேயு இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், எட்டுல இருந்து. ஒரு ராஜா வந்து கல்யாணத்துக்கு தன்னுடைய மகனுடைய கல்யாணத்தை ஏற்படுத்துறார். கல்யாண விருந்து ஆயத்தமாய் இருக்கிறது. நிறைய பேருக்கு இன்விடேஷன் அனுப்பிட்டார். ராஜா அனுப்பணும்னா இன்னைக்கு நம்மளே அனுப்பணும்னா பார்த்து பார்த்து அனுப்புவோம். யாருக்கிட்ட இருந்து நல்ல கிஃப்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் பார்த்து அனுப்புவாங்க. சில நம்ம அப்படி இப்போ ரொம்ப ஈஸி வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுறோம். ஏன்னா நம்மளால போக முடியாத நிலைமை, தனிச்சிருக்க நிலைமையில அப்படி கூட அனுப்புகிறோம். ஆனால் இந்த ராஜா கல்யாண விருந்து ஆயத்தப்படுத்திட்டு இன்விடேஷன் எல்லாருக்கும் அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் யாருமே வரல. இங்கே ராஜா வீட்டில் ஒரு விருந்துனா எப்படி இருந்திருக்கும்? அவ்வளவு சாப்பாடு எல்லாம் ரெடியாக இருக்கு, ஆனால் யாருமே வரல. ராஜா கேட்குறாரு, எங்கே யாரும் யாரும் வரல. அப்போ என்ன செய்யறாரு? சரி புறப்பட்டு போங்க, வழியில இருக்கிற காண்கிற நல்லவங்களோ கெட்டவங்களோ வியாதியஸ்தரோ எப்படி இருந்தாலும் சரி அவங்கள கூட்டிட்டு வந்து கல்யாண வீட்டில் உட்கார வைங்கன்னு சொல்லும்போது அவர்களை எல்லாருக்கும் நிச்சயமா நல்ல ஒரு குளி குளிச்சு அவங்களுக்கு குளிப்பாட்டி அவங்களுக்கு நல்ல ஒரு ட்ரெஸ் கொடுத்து தான் வச்சிருப்பார் ராஜா. பொதுவாக அப்படி தானே செய்வாங்க கல்யாண வீட்டில். ஏன்னா எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும், யாரும் சபிச்சுட்டு போயிடக்கூடாதுன்னு பயந்தாவது அவங்கவுங்களுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுப்பாங்க. அந்த மாதிரி இத்தனை ஏழை ஜனங்கள், இவ்வளவு வியாதி உள்ளவங்கெல்லாம் வரும்போது ராஜா எப்படி செஞ்சிருப்பாரு? எல்லாம் ரெடியாக இருக்கு. அப்போ எல்லாரும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட உட்கார்றாங்க. ஆனால் அதில் ஒருத்தன் மட்டும் அப்படியே வந்து உட்காரும் போது ராஜா உள்ளே பிரவேசித்த போது கல்யாண வஸ்திரம் தரிக்கல. அந்த மனுஷனை கண்டு, நீ எப்படி வந்தாய்? அவன் பேசாம இருக்கும்போது என் கையும் காலையும் கட்டி தூரத்துக்கு போடுங்க அப்படி சொல்றார். இதே மாதிரிதான் அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர். இன்னைக்கு கூட நம்ம எத்தனை பேர் ஆண்டவருடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு, என் மன விருப்பம் இதுதான் ஆண்டவரே, நீர் நிறைவேற்ற போவதற்கு நன்றி என்று சொல்லி தேவனை துதிக்க போகிறோம். இல்லைன்னா இன்னமும் அழுது கொண்டே இருக்க போகிறோம், பயந்து கொண்டே இருக்க போகிறோம். யோசித்து பாருங்க, சொல்லுகிறவர் யாரு? சர்வ பூமியின் தேவன், சமுத்திரத்தையே குலுக்குகிறவர், சிறைச்சாலையின் அஸ்திபாரங்களை அசைக்கிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், மீன் வயிற்றிலிருந்து யோனாவை உயிரோடு கக்கும்படி கட்டளையிட்டவர். வயிற்றுக்குள்ள என்னென்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஆண்டவர் கட்டளையிட அவைகள் எல்லாம் வெளியேறிதான் ஆகணும். அப்போ தேவன் எப்படிப்பட்ட தேவன்? இன்னைக்கு விரும்பியும் நம்ம அனுபவிக்க முடியாதவைகளை அனுபவிக்கிற ஒரு நாளாக இந்த நாள் இருக்கட்டும். அது தேவன் என்னைக்காவது தீமையான காரியங்களை நாம் நினைச்சாலும் அவர் செய்யவே மாட்டார். ஏன்னா அன்பு எப்படிப்பட்டது? டிவைன் லவ் அது எப்படிப்பட்டது? ஒன்னு கொரிந்தியர் பதிமூணு ஐந்து ஆறு சொல்லுது, அயோக்கியமானதை செய்யாது. நம்ம அயோக்கியமானதை செய்வோமா, கேட்போமா? நிச்சயம் கேட்டால் அதை கொடுக்கறதுக்கு அவர் அநீதி உள்ள தேவனே கிடையாது. நம்முடைய தேவன் பரிசுத்தம் உள்ளவர், செம்மையானவர்களின் ஜெபம் அவருக்கு பிரியமானது. தற்பொழிவை நாடாது, சினமடையாது, தீங்கு நினையாது, அநியாயத்தில் சந்தோஷப்படாம சத்தியத்தில் சந்தோஷப்படும். அப்போ நம்ம ஒரு நாளும் நமக்குள்ள தேவ அன்பு இருந்தா, தேவனுடைய அன்பினால் நாம் ஜெயிக்கப்பட்டிருந்தா, அந்த அன்பின் உச்சிதமான நிலைமையை கல்வாரி சிலுவையில இயேசு வெளிப்பட்டிருக்க அந்த இரத்தத்தினால் கழுவப்பட்டவர்களா இருந்தா நம்ம நிச்சயமா யாருக்கும் தீங்கான காரியத்தை கேட்கவே மாட்டோம். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, நீதியின் பாதையிலே நடந்து அடைக்கப்பட்ட வாசல் கதவுகளையே பார்த்து சத்துருக்களுடைய மும்முரத்தினால் வந்த பிரச்சனைகளை கண்டு ஒருவேளை மனம் சலித்து போயிருக்கிறோமா? நாம் நினையாத நேரத்துல எல்லாவற்றிலும் மேலான உயர்வை கொடுத்து திறந்த வாசலை வைத்து வழி நடத்தி செல்ல அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நீதிமொழிகள் பதிமூன்று பன்னிரெண்டு. அங்க வந்தவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும்? தகுதியற்று வந்தவங்களுக்கு ஒரு அழைப்பு கெட்டவன்னா எப்படி இருந்திருக்கும்னா, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஜீவ விருட்சம் போல அவங்க எப்படி சந்தோஷமா துள்ளி குதித்து வந்திருப்பாங்க பாத்தீங்களா? அவங்க அந்த வாழ்க்கையில சாப்பிட்டுருக்கவே மாட்டாங்க. அந்த சாப்பாடு, அந்த மரியாதை, அந்த ட்ரெஸ்ஸு, அந்த அரண்மனைக்குள்ளாக அந்த கெஸ்ட் வர்றதுக்காக போட்டிருந்த என்ட்ரு, அதுக்குள்ள நம்ம நுழையிற கார் எல்லாம் உங்களுக்கு புதுமையா இருந்திருக்கும். அப்போ ஆண்டவர் அப்படி போன்ற அற்புதத்தை இந்த நாளிலே உங்களுக்கு செய்வார்.
லூக்கா பதினெட்டு ஆறு முதல் எட்டுல கூட வாசிக்கும் போது ஆண்டவராகிய கர்த்தர் சொல்றார், அநீதியுள்ள நியாயாதிபதி எப்படி அந்த ஏழை விதவைக்கு நியாயம் செய்தான்னா, இவன் டெய்லி என்னை வந்து தொந்தரவுப்படுத்துறான், இவன் முகத்துல முழிக்க பிடிக்கவே இல்லை, இவன் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கிறான், நான் எப்படிப்பட்டவன் தெரிஞ்சு கூட என்கிட்ட வந்து அவர் இரக்கத்தை கேட்கிறான். இவன் ஒன்ன ஒவ்வொரு நாளும் என்னை வந்து தொந்தரவு பண்ணாம இருக்கணும்னா இன்னைக்கே இவளுக்கு நியாயம் செய்கிறேன், நியாயம் செய்யறான். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, தேவனாகிய கர்த்தர் அந்தபடியே இரவும் பகலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களாகிய தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவருடைய விஷயத்தில் நீடிய பொறுமையுள்ளவராய் இருந்து நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? மனுஷகுமாரன் வரப்போகிற காலங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு அவிசுவாசம் எங்கும் காணப்படுது. தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் கூட அவிசுவாசத்தோட இருக்கிறாங்க. ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு நியாயம் செய்வேன், நான் நியாயம் செய்வேன் சீக்கிரமாய். நம்முடைய கண்களிலிருந்து வழிகிற கண்ணீர் நதியளவா இருக்கிறது, குளங்களை கூட நிரப்பி இருக்கலாம். ஆண்டவர் மறக்கவே மாட்டார். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிறவர், ஏக்க பெருமூச்சை அறிகிறவர். நம்ம ஒருவேளை சொல்ல முடியாம பெருமூச்சு விடலாம், எதை நினைத்து பெருமூச்சு விடுகிறோன்னு ஆண்டவருக்கு தெரியும். யோவான் பதினாறு பதிமூணு பதினஞ்சு வரைக்கும் வாசிக்கும் போது, சத்திய ஆவியாகி வரும்போது, அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள் உங்களை நடத்துவார். தம்முடைய சுயமாய் பேச மாட்டார். பிதா கிட்ட நான் கேட்டு அதை வந்து கேள் தாம் கேள்விப்பட்டவைகளை, ஆவியானவர் கேள்விப்பட்டவைகளை உங்களுக்கு சொல்லுவார், என்னுடையதிலிருந்து எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூவரும் ஒருவர் தான். திரியேக தேவன் மூன்று விதங்களிலே செயல்படுகிறவர். அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி நாலு முதல் முப்பத்தி ஆறுல சொல்லப்பட்டிருக்கு. கடைசி வசனம் சொல்லுகிறது, என்னை வெறுக்கிறவர்கள் யாவரும் மரணத்தை விரும்புகிறார்கள். எதை விரும்புறாங்க? இயேசுவை வெறுக்கிறவங்க, கர்த்தரை வெறுக்கிறவங்க. வேத வாசிப்பு ஏன் வாசிக்கலன்னு கேட்டா வெறுக்கிறாங்க, வேத வாசிப்பை மறக்கிறாங்க, கை ஒருவேளை ஜெபத்தை மறக்கிறாங்க, ஆலயத்தை மறக்கிறாங்க, ஊழியங்களை மறக்கிறாங்க, ஊழிய அழைப்பை மறக்கிறாங்க. அப்படின்னா அவங்க என்னத்தை செய்யறாங்க? கர்த்தரையே வெறுக்கிறாங்க. அவர்கள் என்ன நினை என்னத்தை விரும்புறாங்க? மரணத்தை. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, பாஸ்டர்ஸ் அருமையா ஒரு முன் ஒரு நாள் நல்ல ஒரு போதகருடைய பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் சொன்னாரு, நம்ம ஜெபிக்காம வேதம் வாசிக்காம நம்முடைய வாழ்க்கையின் உயர்வுகளை நம்ம எப்படி எதிர்பார்க்கிறோம், அது அப்படியே நின்று விடும் இல்லவா அப்படின்னு சொல்லும்போது, அதுல பக்கத்துல இருந்த ஒருத்தர் சொல்றாரு, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி சாபம் விடுறாங்களே, சாபம் விடலாமா? அது சாபம் இல்லையே, எச்சரிப்பு. நம்ம தேவனுக்குள்ளாக இருக்கணும் தான் ஊழியக்காரர்களை கொண்டு நம்மோடு பேசுகிறார். அது எச்சரிப்பு என்று நினைத்து கொள்ளுகிறவங்க யார் தான் நினைக்க முடியும்? ஞானியா இருந்தா, மூடனா இருந்தா, மூடத்தனமா இருந்தா, பாவங்கள்ல இருந்தா, ரகசிய பாவங்கள்ல இருந்தா, அந்தரங்க தொடர்புகள் இருந்தா, துணிகர பாவங்கள்ல இருந்தா அவங்க நிச்சயமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மனம் போன பாக்குல வாழணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாள் இது நல்லதுன்னு எடுத்துக்க மாட்டாங்க.
அப்போ நான் விளக்கி சொன்னேன், இது சாபம் இல்லை, எச்சரிப்பு. அது அன்பான ஒரு எச்சரிப்பு. உன்ன உன்னுடைய நன்மை உங்க நன்மைக்காக தான் சொல்லுகிற ஒரு காரியம் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம எப்படி இருக்கிறோம், எதை விரும்புகிறோம்? அவருடைய வாசற்படியிலே அமர்ந்து அதிகாலையில கர்த்தர் ஒரு வார்த்தை கொண்டு பேச மாட்டாரா? இந்த வார்த்தை கூட அப்படிதான் என்னோட பேசினார். நேற்று முழுவதும் மனதுல பல விதமான கேள்விகளோடு இருந்தேன். இரவு நேரத்தில் அப்படியே கேள்விகளோடையே படுத்து உறங்கினேன். காலையில எழும்பும் போது ஆண்டவர் சொன்னாரு, உன் மனசு இருக்க விருப்பத்தை நான் நிறைவேற்றுவேன், உன் ஆலோசனைகளை எல்லாம் நான் நிறைவேற்றுவேன். யார் உனக்கு ஆதரவா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் உனக்கு ஆதரவா இருப்பேன், சியோனிலிருந்து உனக்கு ஒத்தாசை அனுப்புவேன் என்று சொல்லி அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்பது இருபதுல வாசிக்கிறோம். யாக்கோபு ராகேலுக்காக ஏழு வருஷம் வேலை செய்தான். அவள் பேரில் இருந்த பிரியத்தினாலே அந்த வருஷங்கள் அவனுக்கு கொஞ்ச நாளாய் தோன்றினது. இன்னைக்கு நாம எப்படி செய்யறோம்? முக்கி வணங்கிக்கிட்டே அந்த சிலுவையை சுமப்பான் பார்த்தீங்களா? சில நேரம் ஊழியத்துல கூட அப்படி நான் நினைப்பது உண்டு. இப்ப குறைச்சிட்டேன். முதல்லலாம் நினைப்பேன், ஒரு இவாஞ்சலிஸ்ட்னா என்ன செய்யலாம், நிறைய இடத்துக்கு போகலாம், ஏதோ முடிச்சுட்டு வந்துட்டே இருக்கலாம். ஆனா ஒரு சபையில விசுவாசிகள் சொல்லி பார்க்கும்போது குறைஞ்ச அளவுனா கூட அவங்க எல்லாரும் ஐயோ நம்ம கண்காணிக்கிறது அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ நம்ம விசாரிக்கும் போது சிலருக்கு விசாரிக்க மாட்டாங்களான்னு இருக்கும், சிலருக்கு விசாரிக்கிறதே தலைவலியா இருக்கும். அப்பெல்லாம் யோசிப்பேன் நான், நம்முடைய பிள்ளைகளுக்கு அப்படித்தானே இருக்கு. தாய் தகப்பன் விசாரிச்சா எப்படி இருக்கு, பைபிள் வாசியான்னு கேட்டாலே அது ஒரு கஷ்டம்தான். சர்ச்சுக்கு போனீங்களா, ஆண்டவர் என்ன பேசினாரு, என்ன முடிவெடுத்திருக்கீங்க, ஏதாவது கர்த்தருக்கு செஞ்சியா, இதெல்லாம் கேட்டால் அவங்களுக்கு ஒரு தலைவலியா இருக்கும்போது விசுவாச பிள்ளைகள் அதை தாண்டி தானே. முதலாவது கர்த்தர், ரெண்டாவது தேவன் நமக்கு கொடுத்த குடும்பம், அதுக்கு பிறகுதான் ஊழியம். அப்போ நினைச்சு பார்ப்பேன், இது அடுத்து தான் அடுத்து வருது. அப்போ இதே இப்படி இருக்கும்போது என் பிள்ளைகளை வச்சு நான் எப்பவுமே மற்ற வாலிப பிள்ளைகளையும் மற்றவர்களையும் நினைத்து கொள்வேன். அது மாதிரி வசனம் சொல்லுது, யாக்கோபு ராகேல தான் எய்ம் பண்ணான், ஆனா கிடைச்சது என்னமோ லேயாள். ஆனா யாக்கோபு அந்த ராகேலை விடுறதா இல்லை, எனக்கு அந்த ராகேல் தான் வேணும். அப்ப பாருங்க, பதினாலு வருஷம் வேலை செய்தான். அவருடைய மாமா கிட்ட ரொம்ப ஒரு கடூரமான மனுஷன். சில பேர் அப்படித்தானே இருப்பாங்க, தங்கள் உறவுகளை கொடுமையாய் நடத்துவாங்க, கடூரமாய் நடத்துவாங்க, அவருடைய மென்மையான இருதயத்தை புண்படுத்துவாங்க, அது மறைந்திருந்து ஒன்றும் தெரியாதது மாதிரியே ஆக்ட் பண்ணுவாங்க. அப்ப இதெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒரு நாள் கணக்கு சொல்லணும், கட்டாயமா கணக்கு சொல்லணும். அப்படியே தப்பி தவறி பரலோகத்துக்கு போயிட்டான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நமக்கு எப்படி இருக்கு நம்ம வாழ்க்கையை கழிக்கிறது? கஷ்டமா இருக்கா? ஆண்டவர் சொல்றார், உன் மன விருப்பங்களை நிறைவேற்றேன், உன் வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. சில பேருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் நான் எப்படி உணர்வேன்னா, என்னுடைய வாழ்க்கையில நிறைய பேருடைய வார்த்தைகள், சாபமான வார்த்தைகள் எங்க வாழ்க்கையை எரிஞ்சு போக வச்சிருச்சு, தீஞ்சு போக வச்சிருச்சு. ஆனா சிலருடைய வார்த்தைகள், அவர்கள் சொல்லுகிற உபதேசங்கள், சொல்லுகிற பிளெஸ்ஸிங்ஸ், அது எப்படின்னா வறண்டு போன எங்களுடைய வாழ்க்கையின் சில பகுதிகளை உயிர்ப்பிக்க கூடியதாய், பனித்துளியாய் போல் அது மலரச் செய்யக்கூடியதாய் இருந்ததை நான் உணர்ந்திருக்கிறேன். அப்பெல்லாம் யோசிப்பேன், என் வார்த்தைகள் அப்படி இருக்கணும் ஆண்டவரே, அநேகருடைய வாழ்க்கையின் வறண்ட நிலைமையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி. நீங்க ஆசைப்படுவீங்களா அப்படி? கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது நீதிமொழிகள் பத்து இருபத்தி நாலுல, துன்மார்க்கன் பயப்படும் காரியம் அவனுக்கு வந்து நேரிடும், நீதிமான் விரும்புகிற காரியம் அவனுக்கு கொடுக்கப்படும். அவை எதையும் தேடி போக வேண்டாம். நீதிமான் மனசுல தனிமையா உட்கார்ந்து அரைக்கதவுகளுக்குள்ளாக அழுது ஆண்டவருடைய சமூகத்துல உபவாசித்து கேட்கறது எல்லாமே அவனுக்கு கொடுக்கப்படும். கர்த்தர் கொடுப்பார். மன்னா கேட்டாங்க பாருங்க, எங்க வந்துச்சு? அவங்களுடைய கூடாரத்துக்கு அருகாமையிலேயே. காடு எங்க வந்துச்சு? பக்கத்திலேயே வந்தது. தேவன் அப்படித்தான் நமக்கும் ஆசீர்வாதத்தை செய்வார். நீதிமொழிகள் பத்து இருபத்தி அஞ்சு சொல்லுகிறது, சுழல் காற்று கடந்து போவது போல் துன்மார்க்கனை காத்து வந்து அடிச்சு எங்கேயோ கொண்டு போயிரும். ஆண்டவரை வார்த்தை சொல்லுது, நீ பதரை போல துன்மார்க்கரை தூற்றுவாய், அது பறக்கடிக்கப்பட்டு போகும். நீயோ இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தருக்குள் களி கூர்ந்து மகிழ்ந்து கொண்டிருப்பாய். இந்த நாளிலே தேவன் அப்படி செய்வார். நீதிமான் எப்படிப்பட்டவன்? நித்திய அஸ்திபாரம் உள்ளவன். நமக்கு ஒரு அஸ்திபாரம் இருக்குது. துன்மார்க்கர்களுக்கு சினிமா பார்க்குறவங்க, டிவி பார்க்குறவங்க, ஆண்டவரை மறந்து வாழ்கிறவங்க, தேவாலயத்தை மறந்தவங்களுக்கெல்லாம் அஸ்திபாரம் உலகத்துல போட்டிருக்கிறாங்க. அவங்க ஏதோ ஒரு உறவு மேல போட்டிருக்காங்க, கணவன் மேல, மனைவி மேல, பிள்ளைகள் மேல, இல்ல மாமியார் மாமனார் மேல, அவங்களுடைய சொத்துக்கள் மேல, நகையின் மேல, ஒரு ஒரு சபையின் மேல, இல்லைன்னா ஊழியர்கள் வரப்பெற்ற ஊழியர்கள் மேல அவங்க நம்பிக்கை வச்சிருக்கிறாங்க. நமக்கு நம்பிக்கை யாரு? ஆண்டவராகிய கர்த்தர் தான் நமக்கு நம்பிக்கையா இருக்கணும். எல்லா மனிதர்களும் மாறுவாங்க, இயேசு மட்டும்தான் மாறவே மாட்டார். நித்திய அஸ்திபாரம் உள்ளவன் நீதிமான். அப்ப இன்றைக்கு நீங்க நீதிமானா இருக்கீங்களா? உங்க இருதயம் வேண்டுகிறத கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனே, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளை வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறப்பா. அவங்க ஒருவேளை தள்ளப்பட்ட கல்லை போல இருக்கலாம், குடும்பத்துல நினைக்கப்பட முடியாத லெவல்ல இருக்கலாம். ஆனா ஆண்டவரை, தூக்கி வீசப்பட்ட ஒரு கரி துணியை போல, ஒரு டஸ்ட் பேப்பரை போல ஆண்டவரே அப்பா அப்படி தூக்கி போடுறதா இருக்கலாம், யூஸ் அண்ட் த்ரோ அந்த வெசல் போல இருக்கலாம். ஆனா ஆண்டவரே, அவங்க உள்ளத்துலயும் நீதிமானாயிருந்து அவங்க உள்ளத்துல எது ஆசைப்படுறாங்க அதை நீங்க கொடுத்துருங்க ஆண்டவரே. அவங்க ஆலோசனைகளை எல்லாம் கேட்க, என்ன ஆலோசிக்கிற, என்ன யோசிக்கிற அப்படி கேட்க ஆள் இல்லாம இருக்கலாம். நீங்க கேட்டு நிறைவேற்றுங்கப்பா.
பிரிந்து போன குடும்பங்களை இணைத்தருளும். சத்துருவின் பிடியில இருந்து சொந்த ஜனங்களை பகைக்கிறவர்களை நீர் சந்திப்பீராக. அப்படி அவளை உரு தெரியாமல் உருவழிய பண்ணுகிற எல்லா பிரச்சனைகள் போராட்டங்களை கடிந்து சபிக்கிறேன். அவைகள் சபிக்கப்பட்டு போகட்டும். அத்தி மரம், நீ சபித்த மரம் சபிக்கப்பட்டு போனது போல அந்த பிரச்சனைகளை கொண்டு வருகிற தீய கிரிகள் சபிக்கப்பட்டு போகட்டும், இல்லாமற் போகட்டும். உங்க பிள்ளைகளை குடும்பங்களை இணைத்து ஆசீர்வதிப்பீராக. ஒருத்தருக்கொருத்தர் உண்மையுள்ளவர்களாய் கனப்படுத்தக்கூடியவர்களாய் காணப்பட கிருபை தருவீராக. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும். அநேக குடும்பங்களை கட்ட, சபைகளை கட்ட, ஊழியங்களை கட்டி எழுப்ப எங்களை பயன்படுத்தும். இந்த தொழுவத்தில் இராத ஆடுகள் அநேகர் உண்டு, மடிந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்களையும் கொண்டு வாரும், அவர்களையும் கேட்க பண்ணும், அவர்களுக்குள்ளும் விசுவாசத்தை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.